ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம நேற்று twenty four bar seven live ஸ்ட்ரீமில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நேற்று இரவு பார்வதியும் கமருதீனும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களுடைய கேமை கமருதீன் வந்து டாஸ்கில் அவன் பெர்ஃபார்ம் பண்ணிடுறான், மற்றபடி அங்கங்கே போய் ஸ்கோர் பண்ணிடுறான். பார்வதி கிட்ட வரும்போது பார்வதியை ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கேம் வைஸ் ஆட விடாமல் லவ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் கண்ட கலமத்தை பேசிட்டு நம்ம வெளியே போய் இப்படி பண்ணலாம் அது பண்ணலாம், உங்கள் வீட்டிலேருந்து வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு அவங்க கேம் ஆட விடாமல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நேற்று ஒரு எல்லை மீறி போய் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து ரொம்ப ஓவராக உரிமை எடுக்கிற மாதிரி பார்வதி பக்கத்தில் வந்து அப்படியே பேசுறது, கிஸ் அடிக்கிற மாதிரி அப்படியே போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தான். அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு மாதிரி இருந்தது, என்னடா அது இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்வதிக்கு கமருதீன் மேலே ஒரு பயங்கர கோவம் இருந்தது. ஏன்னா கேப்டன்ஷிப் டாஸ்கில் அவனை வந்து போட்டு மிதிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதுக்காக அவங்ககிட்ட வந்து பேசாமல் அப்படி சுற்றிட்டு இருந்தா. அதுக்கடுத்து ஒரு எஃப்ஜே விக்ரம்லாம் வந்து பேசியிருப்பாங்க போல், அந்த மாதிரி டாஸ்க் அப்படிங்கிறப்ப அப்படி தான் இருக்கும், ஆ அவன் ஒன்றை மட்டும் அடிக்கல, எல்லாரும் தான் அடித்தான், அவன் கேம் விளாட்றான், அவன் கண்டஸ்டன்ட், அதை நீ புரிஞ்சுக்கோ, லவ்வாக இருந்தாலும் இதில் அவன் கண்டஸ்டன்ட் அந்த வேலையை பார்க்குறான் அப்படின்னோடனே அதை தெளிவாக புரிய வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து தான் பார்வதிக்கு ஆமாம் கரெக்டு, நான் தான் கொஞ்சம் எமோஷனலாக கனெக்ட் ஆகிட்டேன், இனிமேல் நான் வந்து எமோஷனலாக கனெக்ட் ஆகாமல் ஒரு கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதலாக இப்போ வந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால் I am clear அப்படின்ற மாதிரி கமருதீன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு அமீர் கிட்டையும் புலம்பிட்டு இருந்தாங்க. ஒரு ஜோனில் கேம் ஆடணும்னு சொல்லி போனால் கூட டக்குன்னு வந்து எனக்கு அடிபட்டுருது, இல்லை ஏதாவது ஒன்று தேவைப்படுது, திடீர்னு கமருதீன் என்ன அதிக அசிங்கப்படுத்துறான், எனக்கு அடிபட்டுருது, இந்த மாதிரி வாழ்க்கை இந்த பிக் பாஸ் வீட்டில் கடக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு வந்து இந்த வீட்டில் நல்ல அனுபவங்கள் கிடைப்பதை தாண்டி ரண வேதனைகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து புலம்பிகிட்டு இருந்தாங்க. அப்போ கமருதீன் கூட பேசும்போதும் சரி, அப்படியே ரொம்ப கொஞ்சி குழாவி பேசும்போது அவங்களுடைய கேம் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே கீழே போயிடுச்சு. அவங்களால பேசக்கூட முடியல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா, இது ஒரு போர்ஷன் நடந்துட்டு இருந்துச்சு. அடுத்து வந்து எல்லாம் தூங்கின பிறகு கேமரா அப்படியே சுற்றிட்டு இருந்தப்ப திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் மயக்க மாட்டேங்க அப்படின்ட்டாங்க. அது சோசியல் மீடியாவில் உடனே எழுந்துச்சு பார்வதி கமருதீன் அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஏன் காட்ட மாட்டுறாங்க, ஏன் அந்த ஃபுட்டேஜ் வரல, ஏன் பிக் பாஸ் வந்து நைட் வந்து மைக் போடுங்கன்னு சொல்லிட்டு கமருதீனை எச்சரிக்கணும், அப்போ மைக் போடாமல் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க பார்வதி கமருதீன் அப்படின்ற மாதிரி திருப்பி ஒரு நெரேட்டிவ் ஆரம்பிச்சிட்டாங்க. நான் காலைல தான் ஒரு நெரேட்டிவ் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இன்னைக்கு திருப்பி ஒரு நெரேட்டிவ். அது ஒரு வெங்காயம் இல்லை. அது தூங்கும்போது அவங்க பேசும்போது ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த மைக்கை பொத்திட்டு தான் தூங்குவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து போடாமல் விட்டுருப்பான் போல தெரியுது. அது எப்பயுமே சொல்லுவாங்க, அதை மட்டும் சொல்லல அவங்க. அதுக்கடுத்து கனி வந்து தூங்கிட்டு இருந்தாங்க, அப்பயும் ஒரு தடவை வந்துச்சு அறிவிப்பு. அப்போ கனி எஃப்ஜே வந்து ஏதாவது தப்பு பண்ணுறாங்கன்னு நம்ம நினச்சிக்கலாமா? அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னா அவங்க தூங்குற டைமில் ஏதாவது பேசுகிறப்ப டக்குன்னு மைக்கு போட சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை தான் வந்து அவங்க ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை தயவு செஞ்சு எதுவும் பண்ணாதீங்க. பட் அவங்க ரெண்டு பேரும் கேமை தவிர எல்லாரும் பண்ணுறாங்க அப்படிங்கிறதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ கமருதோடைய கேம் பெட்டர்மெண்ட் ஆகிட்டே தான் இருக்குது, பார்வதியோட கேம் வந்து கீழே போயிட்டே இருக்குது அப்படிங்கிறது நம்மளால் இதன் மூலமாக உணர முடிகிறது. அடுத்து கனி வந்து ஒரு டிஸ்கஷன் போகுதுங்க. அதாவது என்ன அப்படின்னா, யார் இந்த வாரம் வெளியே போகிறாங்கன்னு சொல்லிட்டு அரோரா, விக்ரம், சபரி எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆதிரை. இப்போ கனி சொல்கிறாங்க அமித் எனக்கு தோணுது அப்படின்னோடனே, ஏன்னா அமித் வந்து வெளியே தெரிகிற மாதிரி நமக்கு நல்லா தெரியுறாரு, பட் வெளியே தெரிஞ்சிருக்காராங்கிறது தெரியலன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சிருக்காருமா, அவரெல்லாம் வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம். அடுத்து அரோரா வந்து சொல்கிறாங்க அமித் சாண்ட்ரா ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு தெரியல அப்படின்றாங்க. சாண்ட்ராலாம் அவனுக்கு நீ வேற, அவங்களாம் திடீர்னு வில்லனாக கூட இருக்கலாம், திடீர்னு ஹீரோவாக கூட இருக்கலாம் சொல்லி விக்ரம் சபரிலாம் சொல்ல, ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், ஏன்னா ஊருக்கார பொண்ணு வேறு, அவங்களுக்கு ஒரு ஓட்டு இருக்கும், ஓட்டு ஊரில் இருக்கவங்க போடுவாங்க, அதனால் அதெல்லாம் ஜட்ஜ் பண்ண முடியாது அதை வச்சு அப்படின்ற மாதிரிலாம் டிஸ்கஷன் போச்சு. ஸோ அவங்களுடைய கணிப்பு, ஆடியன்ஸோடைய கணிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உள்ளே இருக்கிறவங்களுடைய கணிப்பு வந்து அமித்தும் சாண்ட்ராவும் இந்த வாரம் வெளியேறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் ஒம்பது மணிக்கு அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? இது ஒன்று. அடுத்து விக்கல்ஸ் விக்ரம் பார்வோட டிஸ்கஷன் என்ன அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரம் வந்து இவரை அடிச்சாப்புல இல்லை தள்ளி விட்டு அந்த ஆதிரையை, அதுக்கு வந்து ரொம்ப மனசு உடஞ்சி அப்படியே கையெடுத்து கும்பிட்டு என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேசிகிட்டு இருந்தார். பட் எஃப்ஜேவுடைய அந்த டோன் அப்படிங்கிறது எனக்கு வந்து பிடிக்கல, அவன் பேசுனதெல்லாம் ஒத்துக்க முடியாது. பட் இருந்தாலும் பேசின விஷயம் கரெக்டு தான், அதனால் நான் வந்து அதை பெருசாக எடுத்துக்கல, நான் விட்டேன், நான் பேசிட்டு போட, அவன் வார்த்தை தப்பாக இருந்தாலும் நீ கேட்குற கேள்வி ஒன்று ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செருப்படி தான், ஸோ நான் அப்படி பண்ணது வந்து தப்பு தான் அப்படின்ற மாதிரி நேற்று செமையாக நடிப்பு நடிச்சிட்டு இருந்தால் அதை பார்வதிட்ட வந்து திருப்பி ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. பார்வதிட்ட பேசினா வெளியே கண்டென்ட்டாக போகுங்கிறது அவனுக்கு தெரியும். ஆனால் அது லைவில் தான் வந்துச்சு, அதை கரெக்டாக பேசிடுறான். அந்த மாதிரி நான் அப்படிப்பட்ட ஆள் கிடையாது, நான் ரொம்ப நல்லவன் அப்படின்றது திருப்பியும் வந்து ரெஜிஸ்டர் பண்ணுறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது ஒன்று நடந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி அமித்தலம் பேசும்போது சுபிக்ஷாவை ஏன் நம்ம விட்டோம் ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு பேசுகிறாங்க. ஆமாம்ல அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும் பொழுது எப்படி மறந்தோம், இல்லை எனக்கு திவ்யா அந்த மாதிரி போயிட்டேன், ஜோன் அவுட் ஆகிட்டேன், நான் இந்த இடத்துல நான் யோசிக்கவே இல்லை, ஏன்னா அவன் வந்து எதுவுமே பண்ணல, பாட்டியை கூட கண்டுபிடிக்கல, இந்த மாதிரி பேனிக் அட்டாக்னு சொல்லிட்டு ஓவராக வந்து பார்த்தீங்கன்னா சீனை போட்டு கிடந்தா. பட் அவள் பண்ணுற அப்படிங்கிறப்ப அவள் எதுக்கு இந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரீம் போய் அது ஃபுல்லாக நடிப்பு அப்படிங்கிற மாதிரி அமித்தும் பார்வதியும் வந்து டீகோட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா விக்ரம் ஏதோ சிக்னல் கொடுத்து ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் அழுகு விடுன்னு சொல்லி திருப்பி அவன் அழுது, அதனால தான் கன்ஃபெஷன் ரூம்லேருந்து மேக்கப் ரூம்லேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க தெரியுமா சுபிஷா விக்ரமையும். அதுதான் ஏதோ நடந்திருக்கு போல தெரியுது, இவங்க வந்து எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. இதோட வந்து முடிஞ்சிருச்சுங்க. லைவ்ல வேறு எதுவும் இல்லை, எல்லாம் தூங்க போயிட்டாங்க. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.